துணிவு வேண்டும். எதற்கெல்லாம் துணிவு வேண்டும்? துணிவுடன் செயல்பட்டால் என்ன செய்ய முடியும்? துணிவே துணை என செயல்பட்டால் தான் எந்த ஒரு செயலையும் எளிதில் வெற்றி பெற முடியும். பலமுறை தோல்வியுற்ற ஒருவன் துணிவுடன் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும்போது ஒரு நாள் வெற்றி என்ற சொல்லை அவன் செவியில் கேட்க முடியும். நல்லதோ கெட்டதோ ஒரு செயலை துணிந்து செயல்பட்டால் மட்டும்தான் அதில் வெற்றி வெற்றி பெற முடியும். தோல்வி ஆயிரம் பாடம் கற்றுத்தரும். துணிவு என்பது அந்த வெற்றியை தேடித்தரும். ஓராயிரம் முறை தோல்வியுற்றாலும் முயற்சியும் துணிவும் கைவிடாது. அது என்றாவது ஒரு நாள் வெற்றியை தேடித்தரும். அதற்கு திருவள்ளுவர் முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இனிமை புகுத்திவிடும் என்று கூறியுள்ளார். நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக ஒரு நாள், இன்றைக்கி இல்லைனா ஒரு நாள் கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸாக வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். துணிவுக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனினும் துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவதெல்லாம் இழுக்காகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு செயலை செஞ்சு செய்கிறதுக்கு முன்னாடி அதை துணிஞ்சு செயல்படணும்னு முயற்சி எடுத்துட்டோம் அப்படின்னா பின்வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பி அப்படி பின்வாங்கினா அது வந்து நம்ம தோல்விக்கான அறிகுறி அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.